வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் முப்பது எண்பத்தி மூணு, செகண்ட் ட்ரையல் நம்பர் சைபர் ஒன்று அறுபத்தி ரெண்டு. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்ரி இருபத்தி ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இன்றைக்கி result எழுநூற்றி நாற்பது எழுநூற்றி நாற்பத்தி நாலு. ஓகேங்களா, எழுநூற்றி நாற்பத்தி நாலுக்கு இன்றைக்கி ஒரு அற்புதமான வின்னிங் நம்ம கொடுத்துருக்குறோம். ஆல் போர்டை பொறுத்தவரைக்கும் நம்ம நாலாம் நம்பர் கொடுத்துருந்தோம். அது பி போர்டில் ஒரு அற்புதமான வெற்றி நமக்கு கிடைச்சிருக்கு. அதேமாதிரி சி போர்ட்லேயும் நாலாம் நம்பர் நமக்கு சூப்பராக பாஸ் ஆகிருக்கு. டபுள்ஸ் வந்ததுனால நமக்கு இன்றைக்கி ரெண்டு போர்டு ஒரு அற்புதமான வெற்றி. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். செம்மையாக என்ஜாய் பண்ணுங்கள். பிசி பெஸ்ட் போர்டு நம்ம ஏழாம் நம்பர் கொடுத்துருந்தோம். அது ஏ போர்டில் போய் ஹிட் ஆயிருக்கு. ஓகேங்களா, கொடுத்த நம்பர் வந்துருச்சு, ஆனால் போர்டு மாதிரி உட்காந்துருச்சு. My target எடுத்தாலும் சரி, ஏபிபிசிஎஸ்சி ரெண்டில் எது எடுத்திருந்தாலும் ரெண்டு செட் அழகாக நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கலாம். எழுபத்தி நாலு அப்படிங்கிற ஒரு ஏபி அழகாக ஒரு செட் பாஸ் பண்ணியிருக்கலாம். எழுபத்தி நாலு அப்படிங்கிற ஒரு ஏசி அழகாக நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கலாம். டபுள்ஸில் வந்ததுனால இன்றைக்கி ரெண்டு பேர்ஸ் நமக்கு ஒரு அற்புதமான வெற்றி. ஓகே நண்பர்களே, வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பெண்டிங் டார்கெட் நம்ம கொடுத்துருந்தோம் எழுநூற்றி நாற்பத்தி நாலு இன்றைக்கி result. நம்ம வந்து பார்த்தோன்னா சி போர்டில் தான் ஏழாம் நம்பர் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன். அது ஏ போர்டில் வந்திருக்கு. ஓகேங்களா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். ஒரு அற்புதமான வெற்றி. ரெண்டு செட் நல்லா பாஸ் ஆகிருக்கு. எழுநூற்றி நாற்பத்தி நாலு ரிசல்ட்டுக்கு நம்ம எழுபத்தி நாலு அப்படின்னு நம்ம ஏபிபிசியில் கொடுத்துருக்குறோம். இதுலேயும் வந்து எடுத்திருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏபியும் பாஸ் ஆகிருக்கும், ஏசியும் பாஸ் ஆகிருக்கும். ஒருவேளை நான் my target மட்டும் தான் எடுத்தேன் அப்படின்னாலும் இதுலேயும் எழுபத்தி நாலு நம்ம கொடுத்துருக்குறோம். இதுலேயும் ஒரு ஏபி ஒரு ஏசி பாஸ் ஆகிருக்கும். ரெண்டில் எது எடுத்திருந்தாலுமே உங்களுக்கு வந்து ஒரு ஏபி ஒரு ஏசி ரெண்டு செட்டு அழகாக நீங்கள் மாசாக தட்டி தூக்கியிருக்கலாம். ஸோ ரெண்டு செட்டு வெற்றி பெற்ற அனைத்து நண்பர்களுக்குமே வாழ்த்துக்கள். செம்மையாக என்ஜாய் பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஆல் போர்டு நம்ம கொடுத்துருந்தோம் நாலு ஆறு. ஸோ எழுநூற்றி நாற்பத்தி நாலு இன்றைக்கி result. ஸோ இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும்னு சொல்லிகிட்டே இருந்தேன். ரெண்டு நம்பர் நமக்கு உள்ளே வந்திருக்கு. டபுள்ஸ் வந்ததுனால டபுள் ஹிட் நமக்கு செம்மையாக கிடச்சிருக்கு. ஸோ ஆல் போர்டை பொறுத்தவரைக்கும் நம்ம நாலு ஆறு கொடுத்துருந்தோம். எழுநூற்றி நாற்பத்தி நாலு ரிசல்ட்டுக்கு நாலாம் நம்பர் நமக்கு பி போர்ட்லேயும் ஒரு அற்புதமான வெற்றி, சி போர்ட்லேயும் நமக்கு அற்புதமான வெற்றி. அதாவது இன்றைக்கி பிசி வந்து நாற்பத்தி நாலு தான். அந்த நாற்பத்தி நாலு நம்ம அப்படியே கொடுத்துட்டோம். ஸோ ஆல் போர்டை பார்த்து நீங்கள் நாலாம் நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா மனமார்ந்த வாழ்த்துக்கள். செம்மையாக என்ஜாய் பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கொடுத்த நம்பர் ஏழு அல்லது ரெண்டு நம்ம கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக ரெண்டில் ஏதாவது ஒரு நம்பர் வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தோம். தில்லுக்கு துட்டாக கொடுக்குறோம். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் நான் சொல்லியிருந்தேன். ஆனால் நம்ம கொடுத்த நம்பர் வந்துருச்சு. அதாவது எழுநூற்றி நாற்பத்தி நாலு ரிசல்ட்டுக்கு ஏழாம் நம்பர் வந்து நம்ம கொடுத்தது வந்துருச்சு. ஆனால் ஏ போர்டில் வந்து போர்டு மாறி உட்காந்துருச்சு. ஓகேங்களா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஃபார்மா த்ரீ டிஜிட் கொடுத்துருந்தோம். ஸோ இன்றைக்கி வந்து பிசி வந்து ஜஸ்ட் மிஸ்ஸில் இன்றைக்கி மிஸ் ஆயிடுச்சு. டபுள்ஸ் வந்ததுனால கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. ஸோ இன்றைக்கி result எழுநூற்றி நாற்பத்தி நாலு, பிசி நாற்பத்தி நாலு. நம்ம பிசிக்கு தான் நம்ம முக்கியத்துவம் கொடுப்போம். இன்றைக்கி டபுள்ஸ் நம்ம கொடுக்கல. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா நாற்பத்தி ஆறு, ஒரு நாற்பத்தி ரெண்டு, ஒரு நாற்பத்தி ஏழு, ஒரு எழுபத்தி நாலு. பாருங்கள், எல்லாம் அப்படியே மிஸ்ஸிங்கு.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு அறுபத்தி நாலு, ஒரு இருபத்தி நாலு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக டபுள்ஸ் வந்தனால மிஸ் ஆயிடுச்சு. வேறு ஏதாவது ஒரு நம்பர் வந்திருந்தால் கொஞ்சம் பேர்ஸ் கிடைக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருந்திருக்கும். ஸோ ஜஸ்ட் மிஸ்ஸில் இன்றைக்கி நமக்கு பிசி மிஸ்ஸிங் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காருண்யா ப்ளஸ் ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பதுக்கு உண்டான கெஸிங்ஸை பார்த்துட்ருக்குறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வந்து பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்தி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வந்துடும். இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. நண்பர்களே, இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்சது இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This video is only guessings, no betting, just entertainment only. Friends, இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோ தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் டார்கெட்டை பார்த்துடலாம். ஏ போர்டில் ரெண்டு வந்து பதினாறு நாள், ஒன்பது வந்து பதினஞ்சு நாள், சைபர் வந்து இருபத்தொரு நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு ரெண்டாம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது. பி போர்டில் ஒன்று வந்து பத்தொம்பது நாள், எட்டு வந்து பதிமூணு நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு எட்டாம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது. சி போர்டில் ஒன்று வந்து முப்பத்தஞ்சு நாள், அஞ்சு வந்து இருபத்தஞ்சு நாள், ஏழு வந்து பதினாலு நாள், எட்டு வந்து பதினஞ்சு நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு ஒன்று அல்லது ஏழாம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். உங்கள் கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்து லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் பார்த்துடலாம். எழுபத்தி ரெண்டு, எழுபத்தி நாலு, எழுபத்தி ஒன்பது, தொண்ணூற்றி ஏழு, இருபத்தி ஏழு, இருபத்தி நாலு, இருபத்தொம்பது, தொண்ணூற்றி ரெண்டு, நாற்பத்தி ஏழு, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி ஒம்பது, தொண்ணூற்றி நாலு, அறுபத்தி நாலு, நாற்பத்தி நாலு அப்படின்னு நாற்பத்தி ஆறு, அறுபத்தி நாலு அப்படின்னு கொடுத்துருக்குறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். ஸோ உங்களோட guessing என் guessing கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா மேட்ச் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் மை டார்கெட்டில் பார்த்தீங்கன்னா எழுபத்தி நாலு, நாற்பத்தி ஏழு, எழுபத்தொம்போது, தொண்ணூற்றி ஏழு, இருபத்தி நாலு, நாற்பத்தி ரெண்டு, இருபத்தி ஒன்பது, தொண்ணூற்றி ரெண்டு அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்குறோம். இந்த டார்கெட்டில் நம்ம கொடுத்துருக்கிற எண்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. இது guessing மட்டும் பாருங்கள் நண்பர்களே, கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா, நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா. ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிற மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா, இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா, அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா, இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படி இல்லைன்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா, இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க, ஸோ இந்த ட்ரிக் வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும், ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் ஒன்று. இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதில் கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்குறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஃபார்முலா ஆல் board பார்த்தோம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் board பொறுத்தவரையும் ஒரு ஏழு அல்லது ரெண்டு வாரத்துக்குண்டான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. கணக்குலையும் அப்படி தான் வருது. ஸோ ஏழாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் அதிகப்படியான கணக்கில் வரதுனால நம்ம ஆல் போர்டில் கொடுக்குறோம். ஸோ இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும். ஓகேங்களா? ஸோ உங்கள் கணக்கில் வருதாங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏழு ரெண்டு ஆல் போர்டில் ஏதாவது ஒரு போர்டில் கன்ஃபார்மாக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. ஸோ எல்லாம் guessing தான். ஸோ உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆகுதாங்கிறது பாருங்கள். மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி மேட்ச் ஆகக்கூடிய எண்களை பார்த்துடலாம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாளுக்கு ஒரு நாள் வந்து அடித்த நம்பரே அடிப்பாங்க அப்படிங்கிறது ஒரு நாலு, அப்படி இல்லைன்னா பவர் ஒன்பது. ஸோ அடித்த நம்பர் இல்லைன்னா பவர் இந்த மாதிரி தான் மேட்ச் பண்ணுவாங்க. ஸோ பிசியில் தான் நம்ம கொடுக்குறோம். ஸோ உங்களுக்கு வந்து ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னு தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். தில்லுக்கு துட்டு பிசிலே கொடுக்குறோம். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் நம்ம கொடுக்குறோம். ஓகேங்களா? பிசி பெஸ்ட் போர்டில் நாலு ஒன்பது உங்கள் கணக்கில் வருது அப்படிங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும் பாருங்கள் நண்பர்களே. கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பார்க்கலாம். இன்றைக்கான ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பொறுத்தவரையும் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு, தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு, நானூற்றி எழுபத்தொம்போது, நானூற்றி தொண்ணூற்றி ஏழு, தொள்ளாயிரத்தி இருபத்தேழு, தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு, நானூற்றி இருபத்தொம்போது, நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு, அறுநூற்றி நாற்பத்தொம்போது, அறுநூற்றி தொண்ணூற்றி நாலு, இரநூத்தி நாற்பத்தாறு, இரநூத்தி அறுபத்தி நாலு அப்படின்னு கொடுத்துருக்குறோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிசி பாஸ் ஆகலாம், இல்லை த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம். ஸோ உங்கள் கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்து செக் பண்ணி கூட எடுத்துக்கோங்க. லிமிட்டாக ட்ரை பண்ணுங்கள் நண்பர்களே. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, guessing மட்டும்தான். அதனால் guessing மட்டும் பாருங்கள், லிமிட்டாக ட்ரை பண்ணுங்கள். Okay friends, hard work no fail friends. நான் hard work ஃபுல்லாக போட்டிருக்கேன், நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற அனைத்து நண்பர்களுக்குமே நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டீங்க, உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.